மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
வெறும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இழந்த அதிகாரங்கள் வழங்கப்படும். சஜித் யாழில் வைத்து உறுதி. ரணிலுக்கு வாக்களியுங்கள். சம்பள உயர்வை காட்டி மிரட்டப்படும் அரச ஊழியர்கள். தபால் மூல வாக்களிப்பு நாளை ஆரம்பம். தேர்தல் பிரச்சார கூட்டங்களை திடீரென குறைத்த ரணில். அரசியல்வாதிகளை கொன்று வீடுகளுக்கு தீமூட்ட ஜேவிபி காத்திருப்பதாக ரணில் தரப்பு குற்றச்சாட்டு. ரணில் ஜனாதிபதியாக வர முடியாது, இவர்தான் ஜனாதிபதி என்கின்றார் பிரபல ஜோதிடர். குடும்ப ஆட்சிக்கு ஆணை வழங்கக்கூடாது. சட்டத்தின் ஆட்சியை பாதுகாக்காதவரை நாட்டை முன்னேற்ற முடியாது, ஜனாதிபதி வேட்பாளர் குற்றச்சாட்டு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட வடகிழக்கு பிரதேசத்தை அடிப்படையாக கொண்டு பலமான அபிவிருத்தி திட்டங்களுக்காக நாட்டை முன்னெடுத்துச் செல்வதே ஐக்கிய மக்கள் சக்தியின் நோக்கமாகும். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியடைந்த உடனே வடகிழக்கை மையமாக கொண்ட சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டை கூட்டி அதனூடாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்போம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்தி அரசியல் உரிமையை வலுப்படுத்துவதோடு ஒரே நாட்டுக்குள் அதிகாரம் பகிரப்பட்டு இதுவரை இல்லாமல் போயிருந்த மாகாண சபை உறுப்புரிமையை பெற்றுத் தருவோம். அதற்காக குறுகிய காலத்துக்குள் மாகாண சபை தேர்தல் நடத்துவோம். அதிகாரம் இழந்து காணப்படுகின்ற மாகாண சபைகளுக்கு தொடர்ந்து அதிகாரத்தை வழங்குவதோடு இந்த அதிகாரங்களை மீண்டும் கைப்பற்றி கொள்வதற்கு இடமளிக்கப் போவதில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். அத்தோடு வடமாகாணத்தின் அபிவிருத்தி பணிகள் மிகவும் கீழ்மட்டத்திலே காணப்படுகின்றது. எந்தவொரு அபிவிருத்தியும் இடம்பெறவில்லை. தொழிற்சாலைகள் உருவாக்கப்படாமல் தொழில் வாய்ப்புகள் இல்லாது போயிருக்கின்றது. கல்வியிலும் சுகாதாரத்திலும் குறைபாடுகள் காணப்படுகின்றது. எனவே யாழ்ப்பாணத்திலும் கிளிநொச்சி மாவட்டத்திலும் தொகுதி வாரியாக உற்பத்தி தொழிற்சாலைகள் உருவாக்க நடவடிக்கை எடுப்போம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். நாடும் நாட்டு மக்களும் முன்னேற வேண்டுமெனில் ஆளும் மற்றும் அனுபவமுள்ள தலைவர் ஒருவர் நாட்டை ஆள வேண்டியது காலத்தின் கட்டாய தேவையாகும். எமது நாட்டில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவ்வாறானதொரு தலைவராக இருப்பது எமது பாக்கியமாகும். எனவே அரச ஊழியர்கள் தமது வாக்கை நாட்டின் நலன் கருதி பயன்படுத்துவார்கள் என நம்புகின்றோம் என ஐக்கிய தேசிய கட்சியின் ரத்தினபுரி மாவட்ட அமைப்பாளரும் சுப்பையா ஆனந்தகுமார் தெரிவித்தார். வங்குரோத்தடைந்த நாடொன்று குறுகிய கால பகுதிக்குள் மீண்டெழுவதென்பது இலகுவான விடயமாகும். அதிலும் குறிப்பாக தேர்தல் ஒன்றை நடத்துவது சாதனைக்குரிய விடயமாகவே கருத வேண்டும். இவ்விரண்டு விடயங்களையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செய்து காட்டியுள்ளமை அவருக்கான வெற்றியாகும். இலங்கையால் மீண்டெழ முடியாது என கூறியவர்கள் எல்லாம் எப்படி ஈராண்டுக்குள் நாடு மீண்டது என்பது பற்றி ஆராய தொடங்கியுள்ளனர். இதிலிருந்து ஜனாதிபதி ரணிலின் அரசியல் பொருளாதார பயணப்பாதை சரி என்பது உறுதியாகின்றது.
பொருளாதார மீட்பு திட்டங்கள் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அமலுக்கு வரவுள்ளது. அரசாங்க ஊழியர்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் சம்பள உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. இதனை நாம் நிச்சயமாக வரவேற்கின்றோம். ஏனையோர் போல் ஜனாதிபதி போலி வாக்குறுதிகளை வழங்கவில்லை. செய்யக்கூடிய விடயங்களே தீர்வாக முன்வைத்துள்ளார். ஒரு நாடு முன்னேற வேண்டுமெனில் அதில் அரசாங்க ஊழியர்களின் பங்களிப்பு அளப்பரியது. எனவே நாட்டு நலன் கருதி அரச ஊழியர்கள் தமது வாக்குகளை பயன்படுத்த வேண்டும். அதேவேளை எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி நாட்டு மக்களுக்கு நாட்டுக்காக வாக்கை பயன்படுத்த வேண்டும். நாட்டை மீட்ட ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்க என்பதை மறந்துவிடக்கூடாது என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. நாளை மாவட்ட தேர்தல் செயலகம் அலுவலகம் மற்றும் போலீஸ் நிலையங்களில் தபால் மூல வாக்குகளை அளிக்க முடியும் என ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் எல் ரத்நாயக்க கூறினார். தேர்தல் ஆணைக்குழு பிரதேச செயலக பிரிவுகள் உள்ளிட்ட தேர்தல் பணிகளில் ஈடுபடுவோர் முதல் கட்டமாக வாக்களிக்க உள்ளனர். அதனைத் தொடர்ந்து போலீசார் உள்ளிட்ட தெரிவு செய்யப்பட்ட அரசு உத்தியோகத்தர்களும் தபால் மூலமாக வாக்களிக்க உள்ளனர். நான்காம், ஐந்தாம் மற்றும் ஆறாம் திகதிகளில் வாக்களிக்க தவறியவர்களுக்கு எதிர்வரும் பதினொன்று மற்றும் பன்னிரண்டாம் திகதி வாக்களிக்க சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கியுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது தேர்தல் பிரச்சார கூட்டங்களை திடீரென குறைத்துள்ளார். தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டத்தின்படி செலவினங்களை கட்டுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை அடிப்படையாக கொண்டு இவ்வாறு பிரச்சார கூட்டங்கள் ரணில் விக்ரமசிங்க குறைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தயார் செய்திருந்த முப்பது பிரச்சார கூட்டங்கள் இவ்வாறு குறைக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் கிட்டத்தட்ட தொன்னூறு தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் ரணில் தரப்பினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது அந்த எண்ணிக்கை அறுபதாக குறைக்கப்பட்டுள்ளது. எனினும் கிராம மட்டத்தில் சிறிய குழு கூட்டங்களை நடத்துமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். மேலும் மக்கள் பேரணிகளை நடத்துவதற்காக பேருந்து கட்டணம் உள்ளிட்ட இதர செலவுகளுக்காக பாரிய தொகையை செலவிட வேண்டியுள்ளதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை தேர்தல் செலவு விதிமுறைகளின்படி இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வாக்காளர் ஒருவருக்கு நூற்றி ஒன்பது ரூபாவை மட்டுமே வேட்பாளர் ஒருவர் செலவிட முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகளை படுகொலை செய்து அவர்களது வீடுகளுக்கு தீ மூட்டுவதற்கு ஜேவிபியினர் காத்திருப்பதாக அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் எழுபத்தி மூன்றாம் ஆண்டு நிறைவு நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜேவிபியின் அடிமட்ட தொண்டர்கள் இவ்வாறு ஊர்களில் காத்திருக்கின்றார்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏனைய அரசியல் கட்சிகளின் தலைவர்களை ஒடுக்குவதற்கே ஜேவிபியினர் காத்திருப்பதாகவும் இதற்கு சந்தர்ப்பம் அளிக்கப்பட மாட்டாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எந்தவிதமான திட்டங்களுமின்றி ஜேவிபி ஆட்சி அதிகாரத்தை கோருவதாக குற்றமும் சுமத்தியுள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் நாமல் ராஜபக்ச ஆகியோரால் வெற்றி பெற முடியாது என பாரம்பரிய மற்றும் இலங்கையின் புகழ்பெற்ற ஜோதிடரான ரொஷான் சானக திரேஷா தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்சவின் ஜாதகப்படி அவர் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு சிறிதளவேனும் இல்லை எனவும் அவரது ராசியில் சந்திரன் உச்ச நிலையில் இருப்பதால் கொஞ்சம் கஷ்டம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களில் மிகவும் பலவீனமான ஜாதகம் தன்னிடம் இருப்பதாக ரொஷான் சானக திசேரா சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி இலங்கைக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு இது சாதகமான நாளாக அமையாது என ரொஷான் சானக திசேரா தெரிவித்துள்ளார். அதன்படி அன்றைய தினம் எந்த ஒரு சுபகாரியத்தையும் செய்வது பொருத்தமற்றது என ரொஷான் சானக தெரிவித்தார். இந்நாட்களில் இரத்த களரியை எதிர்பார்க்கலாம் எனவும் அதன் காரணமாக ஜனாதிபதி வேட்பாளர்களின் பாதுகாப்பை அதிகரிக்குமாறும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். எவ்வாறாயினும் தனது ஜாதகத்தின்படி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டின் ஜனாதிபதியாக ஜனநாயக ரீதியாக வர முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் சஜித் பிரேமதாசவுக்கு இரண்டு ஜாதகங்கள் இருப்பதாக தெரிவித்தார். அதில் ஒன்று மிதுன ராசியின் படியும் மற்ற ஜாதகம் ரிஷப ராசியின் படியும் தயாரிக்கப்பட்டதாக அவர் வெளிப்படுத்தினார். மேலும் அனுரகுமார திசநாயக்கவுக்கு இரண்டு ஜாதகங்கள் இருப்பதாக ரோஷான் சானக திசேரா வெளிப்படுத்தினார். அதன்படி விருச்சிகம் தனுசு ராசிகளை வைத்து ஜாதகம் தயாரிக்கப்பட்டதாக அவர் கூறுகின்றார். அனுரகுமார திசநாயக்கவின் பிறந்த நேரத்தின்படி அவர் தனுசு ராசியாக இருந்தால் இந்த தேர்தலில் தோல்வியடைவார் என இந்திக தோட்டவத்த குறிப்பிடுகின்றார். அவரது லக்கணம் விருச்சிகமாக இருந்தால் பெரும் பரிவர்த்தனை யோகம் இருப்பதாகவும் இதுபோன்ற யோகம் உள்ள ஜாதகம் இதற்கு முன்பு பார்த்ததில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தங்களுக்கு கிடைத்த ஜாதகங்கள் சரியாக இருந்தால் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் இருவர் ரிஷபராசியில் பிறந்த சஜித் பிரேமதாச மற்றும் விருச்சிக ராசியில் பிறந்த அனுரகுமார திசநாயக்க ஆகிய இருவருமே பிரதான போட்டியாளர்கள் என கலந்துரையாடலில் தெரிவித்தனர். ராஜபக்சவினர் குடும்ப ஆட்சியை முன்னெடுத்தனர். அந்த குடும்ப ஆட்சி மீண்டும் வர மக்கள் ஆணை வழங்கக்கூடாது என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்தார். தற்போது அவரது புதல்வர் நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதியாக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. எழுபத்தி ஒன்பது வயதான மஹிந்த ராஜபக்ச தமது மகனுக்காக மேடை ஏறுகின்றார். கடும் கஷ்டத்துடன் அவர் மேடைகளில் ஏறுகின்றார். நடக்க கஷ்டப்படுகின்றார். இவ்வளவு கஷ்டப்பட்டு மேடைகளில் ஏறுவதற்கான காரணம் பொதுமக்களின் நலன் கருதியா? இல்லை, தமது பிள்ளைகளின் வெற்றிக்காகவே. எனவே ராஜபக்ச குடும்ப ஆட்சி மீண்டும் வர மக்கள் ஆணை வழங்கக்கூடாது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
சட்டத்தின் ஆட்சி இல்லாத எந்த நாடும் முன்னேறுவதில்லை. சிங்கப்பூர் முன்னேற்றமடைய பிரதான காரணம் அங்கு சட்டத்தின் ஆட்சி பாதுகாக்கப்பட்டு வருவதாகும். நாடாளுமன்றத்துக்கு மோசடிக்காரர்கள் தெரிவு செய்யப்படுவதற்கு தேர்தல் நடைமுறையே காரணமாகும் என ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாட்டின் தற்போதைய விகிதாசார தேர்தல் முறை மற்றும் நிறைவேற்று ஜனாதிபதி முறையே இல்லாமல் செய்வதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு முதல் அதிகாரத்துக்கு வந்த ஜனாதிபதிகள் வாக்குறுதி அளித்து வந்தனர். ஆனால் அதனை இதுவரை யாருக்கும் செய்ய முடியவில்லை. இந்த தேர்தலில் ஒரு சில ஜனாதிபதி வேட்பாளர் நிறைவேற்று ஜனாதிபதி முறைமையை இல்லாமல் செய்வதாக வாக்குறுதி அளித்து வருகின்றார். அதேபோன்று விகிதாசார தேர்தல் முறையில் இருக்கும் மோசடி காரணமாகவே மோசடிக்காரர்கள் அதிகமாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படுகின்றனர். அதனால் இந்த தேர்தல் முறையில் மாற்றம் செய்வதன் மூலமே மோசடிகளை கட்டுப்படுத்த முடியும். இதன்போது தற்போது நாங்கள் தேர்தல் செலவு கண்காணிப்பு சட்டத்தை நாடாளுமன்றத்தில் அனுமதித்துக் கொண்டுள்ளோம். இந்த சட்டம் ஜனாதிபதி தேர்தலில் அமலில் உள்ளது. அதனால் ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஓரளவு நியாயம் கிடைக்கின்றது. வேட்பாளர்கள் தேர்தலுக்காக தங்களுக்கு முடியுமான வகையில் செலவிட முடியாது, அதற்கு வரையறை செய்யப்படுகின்றது. அதேபோன்று வேட்பாளர்களின் சொத்து விவரங்களும் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இந்த விடயங்களில் வேட்பாளர்கள் பொய்யான தகவல்கள் வழங்கியிருந்தால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த சட்டத்தில் ஏற்பாடுகள் இருக்கின்றன என்றார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்று எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.